நம்ம நுரையீரலுக்கு காற்று போகுது இல்லையா? நம்ம சுவாசிக்கிற காற்று வந்து வாய் வழியாக, மூக்கு வழியாக உள்ளே போய் தொண்டைக்கு போய் தொண்டையிலேருந்து ட்ரக்கியா அப்படிங்கிற வின் பைப் இருக்கும், ஒரு குழாய். அந்த குழாய் மூலமாக தான் உள்ளே போகுது. அந்த ட்ரக்கியா வந்து ரெண்டு பிராங்கஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இன்னும் கொஞ்சம் சின்ன கிளைகளாக பிரியும். அது மல்டிபிள் கிளைகளாக பிரிஞ்சு ஒவ்வொரு நுரையீரலோட அறைகளுக்கும் அது செல்லும். ஸோ இந்த ட்ரக்கியாலேயோ பிராங்கஸ்லேயோ ஏதாவது ஒரு அடைப்பு இருக்குது, ஏதாவது ஒரு நம்ம சாப்பிட்டு பொரியன சாப்பாடு ஏதாவது உள்ளே போய் அடைச்சிருச்சு, அல்லது ஏதாவது இந்த மீன் முள் மாதிரி ஏதாவது சம்திங் உள்ளே போயிருச்சு, அல்லது சளி ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய சளி அந்த இடத்துல கட்டி அடைச்சிட்டு இருக்குது, அல்லது சில சமயங்களில் அந்த இடத்துல ஏதாவது ஒரு கட்டி மாதிரி இருக்குது, அது வந்து ஒரு டிஷ்யூஸ் எடுக்கணும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அந்த குழாய்க்குள்ளே நம்ம செலுத்தக்கூடிய டியூபுக்கு பேர் தான் வந்து பிராங்கோஸ்கோப். பிராங்கோஸ்கோப் கருவியை வந்து உள்ளே செலுத்தி வார்த்தை அந்த பாதையில் அடங்கி இருக்கக்கூடிய அடைப்பை நம்ம எடுக்கலாம், பாதையை கிளீன் பண்ணலாம், ஏதாவது கட்டி இருந்தால் அது வந்து டிஷ்யூஸ் எடுத்து பயாப்சி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல விதங்கள் உபயோகப்படக்கூடியதுக்கு பேர் தான் வந்து பிராங்கோஸ்கோப்.